பாய் டாடா.
இவர் சின்சியாரிட்டிக்கு ஒரு அளவே இல்லாமல் போயிடுச்சுங்க. பாருங்க, இருட்டுக்குள்ள உட்காந்து எழுதிட்டுருக்கான். இந்த லைட்டை வச்சு தான் இன்றைக்கி மேனேஜ் பண்ணணும்.
சூப்பராக இருக்கு.
கேரட்டே சாப்பிட்டுக்கிறியா? சும்மாவே வெறும் கேரட்டே சாப்பிட்றியா?
சூப்பராக இருக்கு. ம்
இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து குழந்தைங்க ரொம்ப வேணும். இந்த சார்ஜ் லைட்டை வச்சு தான் இன்றைக்கி நம்ம வந்து சமைக்க போகிறோம். தங்கம் கத்தியே வச்சுரு. நீங்களே உதுத்தி எல்லாம் வந்து இங்கே பாரு, இப்போ தான் நான் கூட்டி விட்டுருக்கேன். மறுபடியும் குப்பை போடுங்க.
அச்சோ, குப்பை விழுந்துருச்சே.
கூட்டுங்க ரெண்டு பேரும். நம்ம வணக்கி விட்டோம், கரண்ட் வந்துருச்சு. முன்னாடியே கரண்ட் வந்திருந்தா அந்த ஜன்னல் ஓப்பன் பண்ணிக்கலாம். பாஸ்மதி ரைஸ் கிடையாது, நார்மல் ரைஸ் தான். இப்போ நம்ம பிளேட்டை வந்து டெக்கரேட் பண்ணிடலாம். நம்ம அப்படியே அள்ளி தான் போட்டு சாப்பிடணும்.
ஓ
எப்படி இருக்கு?
சார் சூப்பராக இருக்கு.
கண்டிப்பாக வந்து சம்மருக்கு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக வீட்டில் ரொம்ப ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க.
நாளைக்கு போய் இந்த சாப்பாடே செஞ்சு கொடுக்கணும்.
ஆ ஓகேங்க, நமக்கு வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு. நம்ம ஃப்ரைட் ரைஸ் வந்து சக்ஸஸாக செஞ்சுட்டோம். ஸோ நாளைக்கும் சாருக்கு இதுவே வேணுமா? இன்றைக்கி வந்து ஆக்சுவலி பேஞ்ச மழையில் பார்த்தீங்கன்னா ஊர் ஃபுல்லாக பவர் கட்டு. இந்த சார்ஜ் லைட்டை வச்சு தான் இன்றைக்கி நம்ம வந்து சமைக்க போகிறோம். தங்கம் கத்தியே வச்சுரு. இப்போது ஃப்ரைட் ரைஸ் ரெசிபி வந்து போன தடவை பண்ணது கேட்டிருந்தீங்கல்ல, போன தடவை நான் ப்ராப்பராக பண்ணலை. பட் இந்த தடவை ரெசிபி சொல்கிறேன். முக்கியமாக இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து கேரட் ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப பொடி பொடியாக வந்து பீன்ஸ் வந்து கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இது வந்து அரை வேக்காடு தான் வேக வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம், ஒரே ஒரு பெரிய தக்காளி, பூண்டு, இஞ்சி.
அம்மா எறும்பு எறும்பு அங்கே
ஆமா, எறும்புங்க.
எறும்பு மழை பெஞ்சா எறும்புக்கு பஞ்சம் இருக்காது. அதுக்கப்புறம் கொத்தமல்லி, புதினா. கையெடுத்துக்கவே. இது வந்து சோயா சாஸு. இது வந்து நம்ம சமைக்கிறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். டொமேட்டோ சாஸும் ஊற்றிக்கலாம். நம்ம வந்து சாப்பிட்றப்ப வந்து இது தொட்டுட்டோம் அப்படின்னா சூ சூப்பராக இருக்கும் தொட்டுக்கிட்டோம் அப்படின்னா.
மூஞ்சில ஊத்திக்கலாம். ஆ.
ஸோ அவ்வளோதான் இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோதான். எண்ணெய் ஊற்றி இதெல்லாம் போட்டு தாளித்து விட்டால் போதும். நார்மல் ரைஸ் தான் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸில் இல்லை. பாஸ்மதி ரைஸ் இருந்தாலும் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும்.
பாசமா
இது ஒன்று.
ஸோ இப்போ பால் வந்து காய வச்சுட்டு நம்ம இந்த பாத்திரத்தில் வந்து சமைக்க போகிறோம். ஃப்ரெஷ்ஷான கீரை வந்து வாங்கிட்டு வந்திருக்காரு. என்ன கீரை? சிறுகீரை.
சிறுகீரை.
இது ஆக்சுவலி ஒரு கட்டே நம்ம மிச்சம். நீங்கள் ரெண்டு வாங்கிட்டு வந்தீங்க. பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, செம ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
இங்க பாருங்க, இந்த இங்க பாரு, கீரை, ரெண்டு கீரை.
நீங்களே உதுத்தி எல்லாம் வந்து இங்கே பாரு, இப்போ தான் நான் கூட்டி விட்டுருக்கேன். மறுபடியும் குப்பை போடுங்க.
அச்சோ, குப்பை விழுந்துருச்சே.
கூட்டுங்க ரெண்டு பேரும். யார் சிந்திங்களோ அவங்க தான் எடுத்து கூட்டணும்.
நான் தான்
மிஸ்ஸுங்க.
ஜஸ்ட் மிஸ்.
இந்நேரம் பேசிகிட்டே பார்த்தீங்கன்னா பால் வந்து பொங்கி இருக்கும். ஜஸ்ட்டு மேலே வந்து இதாயிடுச்சு.
சீக்கிரத்தை கொடு.
அடுப்பு போட்டு தொடதான் தொடச்சிட்டு இருக்கணும்.
இப்போ எங்கே நம்ம வந்து இப்போ எங் நாங்கள் தோட்டம்மா, நாங்கள் எங்கள் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே கட்டெரும்பு தொல்லை பயங்கர ஜாஸ்தி.
ஐயோ காலு காலு.
இங்கே பாருங்க இருக்காங்களா, இந்த மாதிரி தான் நிறைய வந்து குப்பை. இது வந்து டபுள் ஓடு தான் இருந்தாலும் நிறைய வந்து காற்று, சரியான காற்று. ஸோ குப்பை மண் எல்லாம் விழுந்துருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம சமைக்கலாம். அப்பா வந்து ப சிந்தி வச்சதுக்கு வந்து கொட்டினார்ல, அதுக்கு வந்து பையன் வந்து கூட்டிகிட்டு இருக்காரு. அவருக்கு பனிஷ்மெண்ட்டு.
கூட்டி கூட்டி கற்றுக்கிட்ட எல்லா வேலையுமே.
எல்லா வேலையும் கற்றுக்கணும். யாருக்கு தெரியும், இப்போ ஹவுஸ் ஒய்ஃப் மாதிரி ஃப்யூச்சரில் ஹவுஸ் ஹஸ்பண்ட் கூட ஆகலாம், யாருக்கு தெரியும்.
ஏ அதெல்லாம் கை கீழே விடு.
நீ அவ்வளோ சுத்தமாலாம் கூட்ட வேணாம், அம்மா கூட்டிட்டேன் ஆல்ரெடி.
தொடாத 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 தொடாதீங்க
நீங்கள் தொடாதீங்கன்னு ஏன் சொன்னீங்க?
தொடாதீங்கன்னு சொன்னாத்தே தொடுவே.
நீ
அப்படியே கைக்குன்னு ஒன்று இல்லாமல் இருக்கு.
வேண்டான்னு சொன்னாதான் அதை பண்ணுவோம். ஏன் ருத்ரன்? போதும் போதும், எல்லா பக்கமும் குப்பை பட்டுரும்.
நீ வேண்டாம், நீ அழகு மூஞ்சிக்கார, நீ வேண்டாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்திக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு, ரொம்ப வேணாம், கொஞ்சம். முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ் பச்சை மிளகா, அதை வந்து மறந்துட்டேன். குடமிளகா இருந்தாலும் யூஸ் பண்ணுங்கள். எங்கள் கிராமத்தில் வந்து கிடைக்காது, ஸோ அதனால் நான் வந்து பச்சை மிளகா யூஸ் பண்ணிக்கிறேன். எக் ஃப்ரைட் ரைஸ் அப்படின்னா எக் வந்து சேர்த்திக்கோங்க. இப்போது எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம வந்து லைனாக வெங்காயம் இதெல்லாமே போட்டு வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் ஆனியன் பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் அந்த கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்குமே கொஞ்சம் நல்லாவே வதக்கிடலாம். ஸோ இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி இதெல்லாமே ஒரே டைமில் சேர்த்திடலாம். அந்த ஸ்மெல்லே பார்த்திங்கன்னா வதங்கி வர்றது தனியாக தெரியும். ஸோ நல்லா வதக்கிட்டு கேரட் பீன்ஸையும் ஆட் பண்ணிடலாம். ஸோ இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கேரட் பீன்ஸையும் ஆட் பண்ணிடலாம். இன்னும் எவ்வளோ பொடியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ பொடியாக கட் பண்ணுங்கள். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ இந்த டைமில் கொஞ்சம் உப்பு, கல்லுப்பு எப்போவுமே கையில் தான் எடுக்கணும். சாப்பாடுக்கு தேவையான அளவு சேர்த்து வேணாம், இது வதங்குற அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். இந்த டைமில் புதினா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, கடைசியாக கொஞ்சம் சாதத்துக்கு போடுறதுக்கு வச்சுட்டு மீதி எல்லாத்தையுமே போட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து வதங்கிடுச்சு, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது பாதி வந்து வெந்தால் போதும். இப்போ இந்த டைமில் வந்து நம்ம எத்தனை முட்டை தேவையோ அதை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு நாலு முட்டை வைப்பேன் உடச்சி ஊற்றிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறிக்கலாம். இப்போ இந்த டைம்லேயே பார்த்திங்கன்னா அடுப்பை டக்குன்னு சிம்மில் வச்சுட்டு சாதத்துக்கு தேவையான உப்பு, ஸோ முட்டைக்கும் நல்லா மிக்ஸ் ஆயிரும். இந்த டைம்லேயே கொஞ்சமாக சோயா சாஸ், கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ், இப்போ எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ரைஸ் பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வரணும்னா கொஞ்சம் முன்னாடியே ஆற வச்சுருங்க. ஸோ இப்போ பாருங்கள், நல்லா வந்து வதக்கி விட்டாச்சு.
சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. பயங்கரமாக வேர்த்து கொட்டுதுங்க. இப்படி கரண்ட் இல்லாத டைமில் நான் இந்த ரிஸ்க் எடுத்தது வந்து எனக்கு கொஞ்சம் தப்போன்னு தோணுது. ஸோ டைம் வந்து பார்த்து சமைங்க. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள் என்னோடய கொடுமையை இப்போ தான் நான் உங்ககிட்ட சொல்லி வாய் மூடல. நம்ம வணக்கி விட்டோம், கரண்ட் வந்துடுச்சு. முன்னாடியே கரண்ட் வந்திருந்தால் அந்த ஜன்னல் ஓப்பன் பண்ணிருக்கலாம், காற்று வந்திருக்கும். ஸோ இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அப்படியே உதிரி உதிரியாக இப்படியே கூட எடுத்து சாப்பிட்லாம். பட் என்ன கொஞ்சம் உப்பு ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ வந்து சாதம் வந்து ஆறிச்சு. இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த மீதி இருக்க மல்லித்தழையும் வந்து இதில் போட்டாச்சு. ஸோ சாதம் நல்லா உதிரி உதிரியாக ஆயிடுச்சான்னு பார்த்துக்கோங்க. இது பாஸ்மதி ரைஸ் கிடையாது, நார்மல் ரைஸ் தான். ஸோ சூப்பராக மிக்ஸ் பண்ணியாச்சு.
அட ஆமா, ஏன்னா ஒரு வரலன்னு நிப்பாட்டுவாங்க.
இப்போ வந்து ஃபஸ்ட்டு அவருக்கு வந்து கொடுப்போம், டேஸ்ட் பார்க்கட்டும்.
நம்ம சீக்கிரம் சார்ஜிக்கு வரணும் போட்டு கண்டு நம்மளுக்கு நிற்கிறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கு.
இந்தாங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு அவருக்கு சாப்பாடு கொடுங்க.
ஹாய் மக்களே,
உங்களை நான் காட்டவே இல்லையே கேமராவில், நீங்கள் தெரியவே இல்லை. நான் ஃப்ரைட் ரைஸை தான் காட்டுறேன்.
ம் நந்தன் நண்பியே நண்பியே.
மீன்ஸ் கொஞ்சம்
இப்போ வந்து நம்ம
போதும். இந்த போதுமா? கூட வரது நான்.
போதும் போதும், எனக்கு போதும். எனக்கு சாஸ் அவ்வளோவா பிடிக்காது, போதும். அப்பா அப்பாவுக்கு தான் ரொம்ப பிடிக்கும்.
சரி, உங்கள்கிட்ட சாப்பிட்டு போகிறேன்.
ஸோ நீங்கள் சாப்பிடுங்க.
நான் எங்கே வைக்கிறேன்?
ஆ இப்போ நம்ம பிளேட்டை வந்து டெக்கரேட் பண்ணிடலாம். நம்ம அப்படியே அள்ளி தான் போட்டு சாப்பிடணும்.
அப்போ
எப்படி இருக்கு
சாஸ் சூப்பராக இருக்கு சாஸ்.
சாப்பாடு? எப்படிடா இருக்கு?
ஆ, சாப்பாடு சாப்பிட வேணும்.
சாப்பிட்டு பாரு. ஸோ நம்மளும் ஃபஸ்ட்டு இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம்.
ம்.
இதில் வந்து எடுத்து போடுறதுக்கு எதுவுமே இல்லை. ஆக்சுவலி இவர் வந்து பச்சை மிளகாய் பார்த்துட்டு நான் அங்கேயே எடுத்து போட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ அப்படியே சாப்பிட்டு பார்ப்போம். வேறு லெவலுங்க. சும்மா தான் நான் உண்மையாக நான் செஞ்சவங்களுக்காக சொல்லலை.
சாப்பாடு கொஞ்சம்,
எப்படி இருக்கு? இப்போ கொஞ்சம் சாஸோட மிக்ஸ் பண்ணி எப்படி இருக்கு
இது கொஞ்சம். ம்
சாப்பாடு? எப்படி இருக்கு?
ம் சூப்பராக.
ஸோ குட்டீஸ் நமக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாலே போதும். இன்னும் ஹஸ்பண்ட் வரல, அந்த சைடு வந்து பெரியப்பாக்கு கொடுத்துட்ருக்காரு. நாங்கள் அதுக்குள்ளே கொஞ்சம் போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா நாங்கள் லேட்டாக மெதுவாக சாப்பிடுவோம். அவர் வந்து கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுவார். சீக்கிரம் வந்து சீ லேட்டாக வந்தாலும் சீக்கிரம் சாப்பிட்ருவார். நாங்கள் சீக்கிரம் வந்தாலும் லேட்டாக தான் சாப்பிடுவோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக வந்து சம்மருக்கு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக வீட்டில் ரொம்ப ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. அவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நமக்குமே வந்து கொஞ்சம் நல்லா சாப்பிட்ட மாதிரி ஒரு திருப்தி இருக்கும்.
அம்மா அம்மா.
ஏப்பா பொறுத்து. ம் என்னாச்சு?
நாளைக்கு போய் இந்த சாப்பாடே செஞ்சு கொடுங்க.
ஆ நாளைக்கும்
இந்த இந்த இரும்பு இரும்பு
ஆ
இரும்பு செஞ்சு தரீங்களா?
ஆ நாளைக்கும் இதே வேணுமா?
ம்.
ஓகேங்க, நமக்கு வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு. நம்ம ஃப்ரைட் ரைஸ் வந்து சக்ஸஸாக செஞ்சிட்டோம். ஸோ நாளைக்கும் சாருக்கு இதுவே வேணுமா? கண்டிப்பாக செஞ்சு தரேன். ஓகேவா? ம் நாளைக்கு இல்லை, இன்னொரு நாள் செஞ்சு தரேன்.
ம் சரி.
அப்புறம் டிஃபன் பாக்ஸுக்கு செஞ்சு தரேன். ஓகே ஓகே, எல்லாருக்கும் பாய் சொல்லிடு.
ஓகே. நாளைக்கு
ம் எல்லாருக்கும் பாய் சொல்லிடு.
பாய் தாத்தா, பாய் தாத்தா, பாய் தாத்தா.
பாய்.
வாங்கி சாப்பிட வீட்டில் செஞ்சு சாப்பிடுவேன். கடையில் வாங்கிட்டு வந்தேன்.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கடையில் வாங்கிட்டு வந்து நீங்கள் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க, கடையில் வாங்கி சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறான். மோஸ்ட்லி நாங்கள் கடையிலேருந்து எதுவும் வாங்கி கொடுக்க மாட்டோம். ஸோ நான் வந்து இப்போது வீடியோ ஆஃப் பண்ணிவிட்டு நான் சாப்பிட போகிறேன். ஸோ அவர் வந்து எப்படி இருக்குன்னு சொல்கிறாருன்னு ரியாக்ஷன் நான் உங்களுக்கு காட்டுறேன்.